ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம என்ன மாதிரி ரிடல்ஸ் வீடியோ பார்க்க போறோம்னா, தனுஷ் அண்ணோட ஃபேமஸான சாங்ஸ் எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம கெஸ் பண்ண போறோம். So guys, let's start the video.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த.
அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நான் வீடியோட கடைசியில் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன். அந்த கொஸ்டினுக்கு நீங்க கரெக்ட் ஆன்சர் கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா உங்களோட பேர் வித் உங்களோட கமெண்ட் என்னோட நெக்ஸ்ட் வீடியோல நானே சொல்லுவேன். ஸோ வீடியோ மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க.
நேர்மைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, எனக்காக யோசிக்க உயிராயிருக்கு.
படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு.
One plus one two mama, two plus me three mama.
ஏ கண்டு ரெண்டு ரங்கராட்டினோம், கொஞ்ச நேரம் உத்து பாரு மொத்த பூமி ஆடும்.
ரோஜா கடலே என் ராஜா மகளே, என் ஆசை கனியே வா தனியே.
இதழும் இதழும் இதயத்துமே.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாத என்ன?
உன் விரல் பிடித்திடும் வரம் ஒன்று கிடைக்க உயிருடன் வாழ்கிறேன் நானடி.
பொட்ட கோழி அழகுல என்ன கொத்தி அலையிற. கண்ணிரண்டில் மோதி நான் விழுந்தேனே. சிரிக்கி வாசம் காத்தோட.
சொல்லு நீ I love you, நீ தான் என் குறிஞ்சி பூ. என்னோட ராசி நல்ல ராசி.
ஸோ காய்ஸ், பதினஞ்சு ரிடிலுமே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் கடைசியாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணீங்கன்னா பேர் நெக்ஸ்ட் வீடியோல வரும்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த கொஸ்டின் ஒன்று இப்போ பார்க்கலாம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பேர் நெக்ஸ்ட் வீடியோவில் வரணும் அப்படின்னா நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட தேவையில்ல. நான் சொல்கிற இந்த மூணுத்து மட்டும் பண்ணாவே போதும். ஃபர்ஸ்ட் வந்து கடைசியாக ஒரு கொஸ்டின் பிளாட்ஸ் இல்லை, அந்த கொஸ்டினுக்கு கரெக்ட் ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ரெண்டாவது என்ன அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு உங்க லைக் போட்டிருக்கணும். அண்ட் மூணாவது வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருக்கணும். இந்த மூணுத்தை மட்டும் நீங்க பண்ணாவே போதும். உங்களோட பேர் வித் உங்களோட கமெண்ட் என்னோட நெக்ஸ்ட் வீடியோல நானே சொல்லுவேன். அண்ட் போன வீடியோல நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், அந்த கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்னன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த போன வீடியோல யார் அது கரெக்ட் ஆன்சர் கமெண்ட் பண்ணிருக்காங்கன்றதை பார்ப்போம். Answer is spring roll. Correct answer சொன்னவங்க யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். இதை நான் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து அதை கண்டினியூ பண்ணிடலாம். கரெக்ட் ஆன்சர் சொன்னவங்க யாருன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டமான ரிடில் இருந்தாலும் சூப்பராக கெஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த ரிடில் சால்வ் பண்ணுறதுல ரொம்ப வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்காகவே கூடிய சீக்கிரம் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ரிடில் காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதில் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் தான் ஜாயின் பண்ண முடியும். என்ன அப்படின்னா காம்படிஷன் சொன்னோன்னு ரொம்ப கஷ்டமான கொஸ்டின்ஸ் இருக்கும், நம்மளால வந்து எப்படி சொல்றது அதெல்லாம் வின் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இப்போ நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்ல இப்போ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எப்படி பிரித்து கெஸ் பண்ணுறீங்களா, இதே மாதிரி தான் இது மாதிரி தான் இல்லை சாங்ஸ் கெஸ் பண்ணுறது, மூவி கெஸ் பண்ணுறது, லிரிக்ஸ் கெஸ் பண்ணுறது, இது மாதிரி ஈஸி ஈஸியான கொஷின்ஸாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களா, இதே மாதிரி தான் அதுவும் இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றதுனால சரி, இதை வந்து நம்ம காம்படிஷனாக ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். காம்படிஷன்னா அதுக்கு வந்து கிஃப்ட்ஸும் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி எக்ஸைட்டிங்கான நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது. வின் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு அது என்ன கிஃப்ட் வேணுமோ நான் வந்து ஒரு ஆப்ஷன்ஸாக கொடுப்பேன், பத்து கிஃப்ட். அதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், அது மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணுறது எப்படி இந்த காம்படிஷனில் அண்ட் இதில் வந்து எப்படிலாம் கொஷின்ஸ் இருக்கும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் வர வீடியோஸில் வந்து சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த காம்படிஷனில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஜஸ்ட் போயிட்டு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா எத்தனை பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ வர வீடியோஸில் வந்து நான் இதுக்கான மோர் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் கொடுப்பேன். எப்படி ஜாயின் பண்ணணும், என்ன ஏது, எப்படிப்பட்ட கிஃப்ட்ஸ்லாம் இருக்கும், எப்படி இதில் வின் பண்ணணும், எப்படி நடக்கும். அது வந்து ஆன்லைனில் தான், நேரில் வந்துலாம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் மொபைலில் யூடியூப் வீடியோஸ்லேயே நீங்கள் வந்து பார்த்து வின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் எப்படி என்னன்னு சொல்லிட்டு வர வீடியோஸில் சொல்கிறேன். பட் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பமா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ கமெண்ட்ல போயிட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க ஜாயின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இப்போ வந்து போன வீடியோவில் யாரெல்லாம் கரெக்ட் ஆன்சர் கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணது வந்து பிரியான்றவங்க எல்லாத்தையுமே கரெக்டாக கெஸ் பண்ணிட்டு கடைசியில் ஸ்பெஷல் ரிடில் ஸ்ப்ரிங் ரோல் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சொல்லியிருக்கீங்க பிரியா. அண்ட் ரெண்டாவதாக கமெண்ட் பண்ணது வந்து ஜோதிகா வி அப்படின்றவங்க, அவங்களும் ஸ்ப்ரிங் ரோல்னு சொல்லிட்டு வேற லெவலில் சொல்லிட்டாங்க. அண்ட் மூணாவதாக கமெண்ட் பண்ணது வந்து அர்ச்சனா லிவிதா, ஸ்ப்ரிங் ரோல் அண்ணா my name Livitha அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சொல்லியிருக்கீங்க. அண்ட் நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து முகுந்தா, அவங்களும் ஸ்ப்ரிங் ரோல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அதிஷா, ஸ்ப்ரிங் ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் ரிடில் செம்மையாக கெஸ் பண்ணியிருக்கீங்க அதிஷா. அண்ட் அடுத்த கமெண்ட் வந்து அண்ணா special riddle spring roll my name is Almas அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சொல்லிட்டாடா தம்பி. அடுத்தது வந்து யா வெயிட் வெயிட் யாழிசாய் யாழிசாய் யா யாழிசாய்ன்றவங்க ஸ்ப்ரிங் ரோல் அண்ணா my name Yazhisai அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களோட கமெண்ட்டுக்கு thanks Yazhisai. Next வந்து மனிஷா சுரேஷ் ஸ்ப்ரிங் ரோல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது spring roll my name is Harish, thanks Harish உங்களோட கமெண்ட்டுக்கு. அண்ட் அடுத்தது ரேணுகா பிரசாத் ஸ்ப்ரிங் ரோல்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஆத் ஆத்திகா நாசர் ஸ்ப்ரிங் ரோல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாண்டியராஜ் ஸ்ப்ரிங் ரோல் கரெக்ட் ஆன்சராக சொல்லியிருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் கமெண்ட் இதுதான், தீபன் ஜெகன் அப்படின்றவங்க ஸ்ப்ரிங் ரோல்னு சொல்லிட்டு கரெக்ட் ஆன்சர் கெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் சில கமெண்ட்ஸும் வந்துச்சு, பட் என்னால் நிறைய கமெண்ட்ஸ் எடுக்க முடியல, டைம் ஆயிட்டதுனால. ஸோ உங்களோட கமெண்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இப்போ நான் கடைசியாக ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன் இந்த வீடியோவில், அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட கமெண்ட் வித் உங்களோட பேர் என்னோட நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பாக வரும். அண்ட் போன வீடியோல கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே என்னோட thanks. So guys, வீடியோவில் தான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஒரு காம்படிஷன் ஸ்டார்ட் பண்ண போறல, அதில் வந்து நீங்கள் சேரத்துக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் வந்து எனக்கு எத்தனை பேர் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ வர வீடியோஸில் வந்து நான் அதுக்கேற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நெக்ஸ்ட் வீடியோஸில். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then tata bye bye from Santhosh.